விஜய் டிவியில் கலக்கப் போவது யாரு, அதே மாதிரி குக் வித் கோமாளி, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் போட்டியாளராக கலந்துக்கிட்டு ரொம்பவே பிரபலமானவர் தான் பாலா. இப்போ இவர் பல்வேறு இசை வெளியீட்டு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, சினிமாலையும் பாலாக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் வருது. இப்படி பிஸியாக இருக்கும் பாலா தான் சம்பாதிக்கிற பணத்தில் நிறைய உதவிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில கடலூர் மாவட்டம் தாளம்கூடவில் ஆதரவற்றோர் குழந்தைகளுக்கு 5000 சதுரடி இடம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில kpy Bala சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டாரு. அதோட அந்த நிலத்தை வழங்கியதோட அந்த பகுதியில் உள்ள சிறுவர் சிறுமிகளுக்கு நோட்டு புத்தகங்களை வாங்கி கொடுத்தாரு. அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்கு அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா நிறைய கேள்விகளுக்கு வந்து பாலா பதில் சொன்னாரு. அவர் செய்தியாளர்கள் கிட்ட என்னென்ன பேசினார் அப்படின்னு தான் பார்க்க போறோம். மக்களிடம் இருந்து வரும் அன்பும் ஆதரவும் தான் என்னை இவ்வளோ தூரம் ஓட வச்சிருக்கு. முன்னாடி எல்லாம் சம்பாதித்த பணத்துல மற்றவங்களுக்கு உதவி செய்தேன். இப்போ உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே சம்பாதிக்கணும் அப்படின்னு தோணுது. என்னையும் ஒரு ஆளா மதிச்சு பலர் உதவி கேட்டு மனுக்களை கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இதெல்லாம் பாக்குறப்போ இன்னும் நிறைய உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். கடவுள் இருக்காரு, மக்களுக்கு தேவையானதை மக்களிடம் கொண்டு சேர்க்கணும், இதுதான் என்னோட வேலை, அதை கண்டிப்பா செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையடுத்து செய்தியாளர் இளைஞர்கள் மத்தியில போதை பழக்கம் ரொம்பவே அதிகரிச்சு வருது அப்படின்னு கேள்வி எழுப்பினாங்க. இதுக்கு பதிலளிச்ச பாலா, இன்றைக்கு இருக்கும் இளைஞர்கள் அனைவரும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. எது சரி எது தப்பு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுது. எல்லா இளைஞர்களையும் நம்ம தப்பா சொல்லிட முடியாது, ஒரு சிலர் தான் தப்பு செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாலா சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா எப்போ உங்களுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்க, ஐயோ இந்த கேள்வி கேட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு கல்யாணம் காலை 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ள நடக்கும், ஆனா தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு ரொம்ப காமெடியா பதில் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ஸோ பாலா வந்து இவ்வளோ உதவிகளை செய்யறது வந்து இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸோ கண்டிப்பா அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்துறாங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக பாலாக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.